ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஸ்டார் தமிழன். ஒரு வழியா மத்திய அரசு பட்ஜெட்டை போட்டுட்டாங்க. பட்ஜெட்டு உண்மையாலுமே வரவேற்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று ரெண்டு சில விஷயங்கள் முரண்பாடுகள் இருந்தாலும் நிச்சயம் இந்த பட்ஜெட்டு வரவேற்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டு. முக்கியமாக அன்றாடம் வேலை செய்யும் வேலைக்கு போனால்தான் அவர்களுக்கு மாத சம்பளம் கிடைப்பவர்களுக்கு 12 லட்சத்துக்கு வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. வந்துட்டு 12 லட்சம் வரை அவங்க டேக்ஸ் பே பண்ண தேவையில்லைன்னு சொல்லிட்டு இது உண்மையாலுமே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு. அதற்கு பிறகு இந்த பட்ஜெட்டை பற்றி மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். இது எப்பொழுதும் போல ஏதோ ஒரு புது வேடை போட்டிருக்கிறாரு, பம்மாத்து நாடகம் ஏமாற்றும் வேலை என்று. நிச்சயமாக தமிழகத்தை ஏமாற்றுகிறார்கள். அது ஏன் ஏமாற்றுகிறார்கள் என்றால், இங்க தமிழகத்தில் யார் ஆட்சியில் இருக்கிறார்கள் என்பது மத்திய அரசுக்கு தெள்ள தெளிவா தெரியும். இங்கே விஞ்ஞான ஊழல் செய்யக்கூடிய கருணாநிதியின் பிள்ளை மு க ஸ்டாலின் திராவிட மாடல்னு சொல்லிக்கும் ஏமாற்று மாடல் ஆட்சி இங்கே தமிழகத்தில் ஆட்சி நடக்கிறது. இவர்கள் எப்படியெல்லாம் ஊழல் செய்வார்கள் என்று கடந்த காலங்களில் பாடம் கற்றுக்கொண்டார்கள். அதை வைத்துதான் தமிழகத்தில் நிதி ஒதுக்குவது கொஞ்சம் பாரபட்சம் காட்டுகிறார்கள். ஆனாலும் தமிழகத்திற்கு பொதுவாக தேவையான அனைத்து வளர்ச்சிகளுக்கும் மத்திய அரசு நிதி ஒதுக்குகிறது. ஆனால் தமிழகத்திற்கு நிதி கொடுத்தால் நிச்சயமாக திமுக திராவிட மாடல் ஆட்சி நிச்சயமாக பெரும் ஊழல் செய்யும். அதனால நானே சொல்றேன், தமிழகத்திற்கு நிதி கொஞ்சம் பார்த்து ஒதுக்குங்க. எப்ப ஒதுக்கினாலும் எப்ப பட்ஜெட் போட்டாலும் இதை மத்திய அரசு நிச்சயமாக ஒவ்வொரு முறையும் பட்ஜெட் போடும்போது கடைபிடிக்கணும். ஏனால் இங்கே இருப்பவர்கள் ஏமாற்றுகிற ஒரு அரசு, மக்களை ஏமாற்றுகிற அரசு. இவர்களிடம் நீங்கள் பணத்தை கொடுத்தால் நிச்சயமாக ஊழல் செய்வார்கள். மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி இப்படிப்பட்ட ஒரு பட்ஜெட்டை போட்டதற்கு. நான் உங்கள் ஸ்டார் தமிழன், கெத்தா சொல்வாண்டா ஸ்டார் தமிழன்டா.